அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இது பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். அதுக்கு முன்னாடி சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா all kind of video select பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் ப ஹைப் பண்ணிடுங்க. அது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சேனலை வந்து அதிகமாக மேம்படுத்துறதுக்கு அது உதவியாக இருக்கும். விருப்பங்கள் நிறைய வர வர அடுத்தடுத்து புது விதமான வீடியோக்கள் போடலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான நல்ல பலன்களை செய்கிறதுக்கும் உங்களோட எதிர்காலத்தை மேம்படுத்தவும் தான் இந்த பலன் போடுது. லைவ் வரணும்னு விருப்பப்படுறவங்க லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் லைவை பிளான் பண்ணலாம். சும்மா வந்து ஏனோ தானோன்னு நான் லைவ் பண்ண விரும்பலை. ஏன்னா அடுத்தடுத்த வேலைகள் நிறைய இருக்குது. நம்ம இன்றைக்கி தேதியை பொறுத்தளவுக்கு பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதியை பொறுத்தளவுக்கு முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி மறுநாள் காலையில் பன்னெண்டு ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு நவமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் மாலை ஐந்து இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு கேட்ட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகமாக இருக்குது. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் பரணி நட்சத்திரத்துக்கு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் மா காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை. இன்றைக்கி பைரவருக்கு விளக்கு போட வேண்டிய ராகு காலம் பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தேழு பிஎம்லேருந்து, அதாவது மாலை நாலு நாற்பத்தேழுலேருந்து ஆறு இருபது வரைக்கும். யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு ஒன்பதுலேருந்து ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும். குளிகை பார்த்தீங்கன்னா மாலை மூணு பதினாலுலேருந்து நாலு நாற்பத்தேழு வரைக்கும். இப்போது அனுஷ நட்சத்திரத்துக்கு சுபகாரியங்கள் ஏற்ற ஒரு நட்சத்திரம் தான். ஆனால் திதி பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியில் அந்த அளவுக்கு சுபகாரியங்களுக்கு ஏற்றதில்லை. நகைகள் சம்பந்தமான விஷயங்களை செய்யறதுக்கு உகந்ததாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பொதுவாக எல்லா சுபகாரியமும் செய்யலாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு பொறுமை, ரிஷப ராசிக்கு ஆதாயம், மிதுன ராசிக்கு பயம், கடக ராசிக்கு எதிர்ப்பு, சிம்ம ராசிக்கு தனம், கன்னி ராசிக்கு ஏமாற்றம், துலாம் ராசிக்கு ஆக்கம், விருச்சிக ராசிக்கு ஊக்கம், தனுசு ராசிக்கு அனுகூலம், மகர ராசிக்கு ஜெயம், கும்ப ராசிக்கு இன்பம், மீன ராசிக்கு மகிழ்ச்சி. இது நாள் முழுக்க ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் ஏதோ ஒரு பதட்டமும் கலக்கமும் இருக்கத்தான் செய்யுது. வீட்டுக்குள்ளே இருக்கும் போது கொஞ்சம் அமைதியாக இருங்க. முடிஞ்சால் வெளியில் போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. தனிமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு இன்றைக்கி நல்லதாக இருக்கும். உங்களை நாளை பொறுத்தளவுக்கு தவறுகள் எதுவும் செய்யாத மாதிரி நீங்களே உங்களை கண்காணிக்க வேண்டியது அவசியம். உங்களோட வேலைகள் செய்யக்கூடிய காரியங்களில் முன்னுரிமைப்படுத்தி அட்டவணையிட்டு செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. சுபகாரிய முயற்சிகளில் தடை இருக்குது. குடும்பத்தில் ஆதரவு இல்லை. தேவையில்லாத வாக்குவாதங்கள் இருக்கும். நண்பர்கள் கூடயும் சரி, இன்னைக்கு நிதானமாக அமைதியாக கொண்டு போக வேண்டியது அவசியம். தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பொறுமையோடையும் உறுதியோடையும் வேலைகளையும் தொழிலையும் கவனிக்க வேண்டியது அவசியம். த தவறுகள் எதுவும் ஏற்படாத மாதிரி திட்டமிட்டு உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. கவனமாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பேரை கெடுத்துக்காம பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் பே உட்கார்ந்து கலந்து பேச வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் புறக்கணிப்பு, அதாவது ஒருவர் ஒருவர் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட செலவுகளை சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத வீண் விரயங்கள், பண இழப்பு, இல்லைன்னா வீ தேவையில்லாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் பதட்டமும் பயமும் இருக்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தியானம் செய்கிறதோ கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ நல்லது. கால் வலி ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. நாளை வந்து அமைதியாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுகளில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள். செய்கிற செயல்கள் காரியங்கள் சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு நல்லா இருக்கு. உறவினர்கள் வருகை சந்தோஷமாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய நட்புகளோ உறவுகளோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. காதலுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு சில பயனளிக்கிற மாதிரி சில விஷயங்களை நீங்கள் நல்லாவே செய்வீங்க. எல்லா காரியமும் உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் உறுதியாலேயும் நம்பிக்கையோட செஞ்சு முடிப்பீங்க. பாதிப்புகள் இல்லாத நாள், வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. சந்தோஷமாக நண்பர்கள் கூட டைம் பாஸ் பண்ணுவீங்க. மகிழ்ச்சியான தருணங்கள் நாள் முழுக்க இருக்குது. சிறப்பாக நாளை திட்டமிடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இருக்க வேண்டிய செய்ய வேண்டிய வேலைகளை நேரத்துக்கு செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட செயல்பாடு இன்னைக்கு உங்களுக்கு ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். திருப்தியான மனநிலையோட உங்களோட தொழில் இருக்கும். வளர்ச்சியும் லாபமும் அதிகமாக இருக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் அன்பான வார்த்தைகளை ப பேசிக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. துணை கூட வெளியில் போக வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலியமா ஒருவருக்கு ஒருவர் நல்ல ஒரு சிறப்பான இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிகமான வரவு இருக்குது, செலவும் இருக்குது. அதனாலும் ச பயனுள்ள செலவுகளுங்கிறனால திருப்தி அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு கவலை இல்லாமல் ம நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. கொஞ்சம் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு சினிமாவுக்கு போகிறது, பாட்டு கேட்குறதுலாம் நல்லதாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. ரிஷபராசிக்கு ஏற்ற ஒரு நாள், சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாள், எந்த ஒரு தொட்ட காரியம்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பான நாளாக இருக்கும். எதை பற்றியும் கவலை இல்லாமல் நாளை ஜாலியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாமே உங்களுடைய சுறுசுறுப்பும் உறுதியும் தன்னம்பிக்கையும் காரணமாக வெற்றி பெறக்கூடிய க நாளாக தான் இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு உயரத்தை ஏற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீண்ட நாள் கனவுகள் ஆசைகள் நிறைவேற்றிக்குவீங்க. விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கிறனால செய்கிற செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உங்ககிட்ட இருக்கிற உறுதி பார்த்தீங்கன்னா எல்லா காரியத்திலையும் வெற்றியை பெற்றுத்தரும். விரும்பியதை அடையக்கூடிய ஒரு நாள். டார்கெட்டை ஈஸியாக அச்சீவ் பண்ணுவீங்க. குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு எல்லா விஷயத்துலையும் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருக்க வேண்டிய செய்ய வேண்டிய வேலைகளை வேகமாக விவேகமாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல தரத்தோடு இருக்கும். நீ உங்களோட திறமை மூலிமா வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடித்து நல்ல ஒரு பலன் தர விதமாக நாளை கொண்டு போவீங்க. பாதிப்புகள் எதுவும் இல்லை. வளர்ச்சிக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உறவில் பிணைப்பை வலுப்படுத்துகிற நாள். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவு இருக்கும், நல்ல ஒரு புரிதல் இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாள். ஒன்றா வெளியில் போகவோ இல்லைன்னா சில முக்கியமான முடிவுகளையோ எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. துணை கூட மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட போதிய அளவு பணம் இருக்கும். வர பணத்தை அப்படியே சேமிக்கலாம். அது சேமிப்புக்கோ பண விஷயமான முடிவுகள் எடுக்கிறதுக்கோ ஏற்ற ஒரு நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறந்த ஆற்றல், உறுதி எல்லாமே ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. செய்கிற ந வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. ஏற்றமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நீளம் நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் நீளமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. எதை பற்றியும் வருத்தப்படாதீங்க. உங்களோட நாள் உங்களோட இதுன்னு மகிழ்ச்சியாகவே கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையும் அமைதியும் அவசியமாக தேவை. ஏன்னா குடும்ப பொறுப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். செய்யக்கூடிய காரியங்கள் நிறையா இருக்குது. அதை திட்டமிட்டு திறமையோட செய்ய வேண்டியது அவசியம். கோயிலுக்கோ இல்லைன்னா புனித யாத்திரையோ போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கலாம். பணப்பற்றாக்குறை கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். நிதானமாக கவ நாளை வந்து கவனமாக கொண்டு போகிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிக பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உணர்ச்சி வசப்படாமல் இருந்தாலே பாதி நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். சூழ்நிலைகளை கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் புத்திசாலித்தனமாக கையாளுறதும் நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை தொழிலை பொறுத்தளவுக்கும் பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. பொறுமையோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். தொழில் சார்ந்த அணுகுமுறை, அதாவது ப்ரொஃபஷ்னலாக இன்றைக்கி உங்களோட தொழிலை பாருங்கள். மேம்போக்காக பார்க்காதீங்க. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் வேலையிலையோ தொழிலையோ கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட அவங்களோட உணர்வு உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். அவங்க தனிமையாக உணராத மாதிரி பார்த்துக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்களோட கோபம் உங்களுக்கு எரிச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பணப்பற்றாக்குறை ஏற்படும். சரியாக பணத்தை கையாண்டிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கே ரொம்பவே கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். பதட்டப்பட்டு இன்னைக்கு நாளோட மகிழ்ச்சியை கெடுத்துக்காதீங்க. அதே மாதிரி பல்வலி இல்லைன்னா தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. கடகராசிக்கு சிறப்பான நாளாக இல்லைனாலும் சிறந்த நாளாக கொண்டு போகிறதுக்கு புத்திசாலித்தனம் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. நாள் முழுக்க உங்களுக்கு பதட்டமும் கவலையும் தொத்திக்கிட்டு இருக்கு. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் பொறுமை இருந்தால் வெற்றி கிடைக்கும். அவசரப்பட்டீங்கன்னா பிரச்சனைகளில் தான் புரிய முடியும். சில சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. பொறுமையும் புத்திசாலித்தனமும் வச்சு அதை வந்து உங்களுக்கு ஏற்ற வகையில் வளர்ச்சியான வகையில் கொண்டு போகிறது நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உறவுகளுக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. முன்னேற்றம் இல்லாத ஒரு நாளாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் உங்களுக்கு மந்தமாக இருக்கும். உங்களை நீங்களே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட உறுதியும் தைரியமும் இன்றைக்கி அவசியம் தேவை. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன வேலைகளை கூட உங்களால் செய்ய முடியாது. வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட உறவு நல்லுறவாக இல்லை, அதை அப் நல்லுறவாக ஆக்க வேண்டியது உங்களுக்கு அவசியமாக இருக்குது. அவங்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுங்க. அவங்க கூட நல்ல நட்பாகவும் அன்பாகவும் பேசி பழகுங்க. மனசு விட்டு பேசுகிறதுனால சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். பதட்டம் இல்லாமல், வாக்குவாதம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டத்தை விட திறமையில நம்பிக்கை வேணும். வர பணம் கையில் இருக்கிறது பத்தாம போக வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த பண வரவு இல்லை, அதெல்லாம் கவனமாக பார்க்க வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் அரிப்புகள் இல்லைன்னா உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. எண்ணெய் உணவுகளையும் கார உணவுகளையும் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ரெண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் நிறமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்கிட்டு கொண்டு போங்க. உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ண வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு நினைக்கிற காரியங்கள், விரும்பிய விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நாள் முழுக்க உற்சாகமும் தெம்பும் நல்லாவே இருக்குது. சுறுசுறுப்பாக உங்களோட காரியங்களை செய்வீங்க. உறவினர்கள் வருகையில் குடும்பத்தில் சந்தோஷங்கள் கூடும். மனசு விட்டு பல மு விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே நாள் முழுக்க இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவு, குடும்பத்தாரோட ஆதரவு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. செய்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளையும் செய்ய வேண்டிய க வேலைகளையும் அதிகமாக இருந்தாலும் நல்ல ஒரு திட்டமிட்டு கையாளக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற நேர்மையான அணுகுமுறை நல்ல ஒரு பாராட்டையும் அங்கீகாரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு லாபத்துக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற திறமை இன்னைக்கு வெளிப்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சியோடவே இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ரெண்டு பேரும் ஒன்றா சினிமா போகிறதுக்கோ இல்லைனா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. தனக்கூட நல்ல ஒரு புரிதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவுகளும் எதிர்காலத்துக்கு பசங்களுக்கு உண்டான முடிவுகளும் எடுக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வங்கி இருப்பு அதிகரிக்கிற நாளாக இருக்கும். உங்களோட திறமை காரணமாக சேமிப்பு பல மடங்கு உயரக்கூடிய நாளாக இருக்குது. வ வரவு நல்லா இருக்குது, சேமிப்பும் நல்லா இருக்குது. பண சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். முதலீடுகள் செய்கிறதும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சீரும் சிறப்புமாக ஆரோக்கியம் இருக்கும். சுறுசுறுப்பாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகலாம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. நாள் முழுக்க. இப்போது அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது. நாளை வந்து நிதானமாக கொண்டு போங்க. எதையும் போட்டு அதிகமாக வருத்திக்காதீங்க. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம். இன்னைக்கு வந்து வார்த்தைகளால் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும்.
எந்த குடும்பத்திலையும் சரி, கு சுற்றி இருக்கிறவங்க கூடயும் பேசி பேசும்போதை பார்த்து பேசுறது நல்லது. உங்களோட செயல்களை திட்டமிடாமல் செஞ்சிங்கன்னா அது பிரச்சனையாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் திட்டமிட்டு யோசித்து நிதானமாக செய்யுங்க. உங்களோட மனசில் மகிழ்ச்சி இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அம் மகிழ்ச்சி கிடைக்கும். கூடுதல் பொறுப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு பதட்டமும் கொஞ்சம் சோர்வும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கோங்க. யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் வளர்ச்சி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வே செய்கிற செயல்கள் காரியங்களில் கவனச்சிதைவு ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா வேலைகள்லையோ தொழிலையோ தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நாள் முழுக்க அமைதியாகவும் உங்களோட கடின முயற்சியும் விடாமல் உங்களோட தொழிலையும் வேலையும் கவனிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் துணைக்கும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இருக்குது. பேசி தீர்த்திங்கன்னா நல்லது. பேசும்போத வார்த்தைகளை கவனம். அதே வார்த்தைகளால் பிரச்சனைகள் பெருசாக வாய்ப்புகள் இருக்குது. புரிதல் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. புரிதலை அதிகப்படுத்த வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சுமாராக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு கண்களில் பிரச்சனை, எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் சரி நாள் முழுக்க நிதானமாக இருந்தீங்கன்னா நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறமாக இருக்குது. துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமும் பொறுமையும் நாளை நிதானமாகவும் கொண்டு போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு கொஞ்சம் உற்சாகமும் ஆற்றலும் குறைஞ்ச மாதிரி இருக்கும். உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை கொண்டு போகிறதும் பொறுமையாக நடந்துக்கிறதும் நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்களில் புத்திசாலித்தனமாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. கூட பிறந்தவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். விலகி இருக்கிறதோ ஒதுங்கி இருக்கிறதோ நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருங்க. இன்னைக்கு உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகளுக்கு அப்புறம் முன்னேற்றம் தெரியும். பெருசாக அலட்டிக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போனாலே இன்னைக்கு போதும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் சவால்கள் இருக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட்டு காரியத்தை கெடுக்காதீங்க. பதட்டப்படாமல் இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகளையும் சரி உங்களோட கருத்துக்களையும் பொறுமையாக தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டியது அவசியம். அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய நாளாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படலாம். மனசில் அமைதி குறையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பணத்தை கவனமாக நிர்ணயிக்க வேண்டியது அவசியம். சிறப்பாக திட்டமிட்டு செலவுகளை செய்யுங்க. வீண் செலவுகளை செஞ்சுட்டு அப்புறம் அவசரத்துக்கு இல்லாத கஷ்டப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்களோட கண்களை பரிசீலிச்சுக்க பரிசோதிக்க வேண்டிய நாளாக இருக்குது. நாளை வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறமாக இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை நிதானமாக கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்கிறனால மனசு வெறுத்து போய் தூக்கி போட்டு போயிடாதீங்க. உங்களோட காரியங்களை இன்றைக்கி கடின முயற்சியும் கடின உழைப்போடையும் செய்ய வேண்டியது அவசியம். நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் தவிர்த்திங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லதாக போகும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாளை கொஞ்சம் அனுகூலமான பலன் உண்டு. சுபகாரிய முயற்சிகளில் பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இருக்குது. வரவு கம்மியாக இருக்கிறனால செலவுகள் கட்டுப்படுத்த முடியாமல் பணப்பற்றாக்குறை இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ச மந்தமான நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் மலை போல் இருக்குது. அதை பார்த்து மலைச்சிருக்கிற மாதிரி இருக்கும். கவன சிதறல் இல்லாமல் உங்களோட வேலைகளை பதட்டம் இல்லாமல் செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. முன்னேற்றம் குறைவான நாளாக தான் இருக்குது. எதுக்கும் வருத்தப்படாமல் அமைதியாக நாளாக கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசுகிற வார்த்தைகளில் கவனம். இது பிணைப்பு பிரச்சனையாக்குற மாதிரி இருக்குது. உங்களோட நீங்கள் சொல்ல வர கருத்துக்களை அவங்க புரிஞ்சிக்காமல் போய் தவறான புரிதல் ஏற்பட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கருத்துக்களை பொறுமையாகவும் நிதானமாகவும் சொல்லுங்கள். அவங்களோட கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சுமாராக தான் இருக்கும். பணத்தை கையாளுறது ரொம்பவே கஷ்டம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகளை சாதுரியமாக செய்ய வேண்டியது அவசியம். தேவையில்லாத செலவுகளை தவிர்த்திங்கன்னா தப்பிச்சிங்க. வீட்டுக்குள்ள ஆரோக்கியத்துக்கான செலவுகள் அவசியம் இருக்குது. இன்னைக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் குழப்பமடைகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பாதிக்காத வண்ணம் பார்த்துக்குங்க. ஆல்ரெடி குடும்பத்துக்குள்ளேயும் சரி கொஞ்சம் ப ஆரோக்கிய பாதிப்புகள் இருக்குது. நம்பிக்கையோடு இருந்து நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா க்ரீம் நிறமாக இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நாளை முழுக்க சிறப்பாக தான் இருக்கும். மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. காலையிலேருந்து உற்சாகமும் உறுதியும் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. குடும்பத்தோட மனசு விட்டு பல விஷயங்களை பேசுவீங்க. உங்களோட நீண்ட நாள் கனவுகளை ஆசைகளை முடிவுக்கு இல்லைன்னா செஞ்சு முடிக்கலாம். உங்களோட எண்ணங்களில் நல்ல ஒரு அமைதியான நிலை இருக்குது. மனசுக்கு நிறைவான நாளாக இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷங்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே உகந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. நாளில் பணவரவு அதிகமாக இருக்கிறதுனால சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ரெட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் எல்லாமே பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வேலைகள் மூலிமா நல்ல பலன் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் இருக்கிறதுனால வேலையில் நல்ல ஒரு தொழிலில் நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வளர்ச்சிக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா த தொணக்கூட நல்ல ஒரு புரிதல் இருக்கும். நல்ல ஒரு மனசு விட்டு பல விஷயங்களை பேசுவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை வலுப்படுத்துறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சில முக்கியமான விஷயங்கள் பேசி முடிவெடுக்கலாம். தெளிவான சிந்தனைகள் இருக்குது. எதிர்கால முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் சிறப்பாகவே இருக்கும். சேமிப்பும் கணிசமாக உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. பயனுள்ள செலவுகள்ங்கிறதுனால திருப்தியாகவே உங்களோட செலவை கையாளலாம், கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை, பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகர ராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறமாக இருக்குது. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு தொட்டக்காரியம் எல்லாமே நல்லாவே முடியும். உங்ககிட்ட இருக்கிற புத்திசாலித்தனம் நல்லாவே வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. சிறப்பான நாளாக இருக்குது. சிறப்பாக அதை பயன்படுத்தி திட்டமிட்டு கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு வளர்ச்சிக்கும் திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட தேவைகள், உங்களோட எதிர்கால கனவுகளை நிறைவேற்றிக்க முன்னேற்றங்கள், வளர்ச்சி தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீண்ட காலம் திட்டம் போடுறது இன்னைக்கு நல்லாவே இருக்குது. மனசு தெளிவாக இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமும் மனநிறைவும் இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கு குடும்பத்தாரோட ஆதரவு மனசுக்கு நிறைவே தரும். உறவினர்கள் வருகை, அவங்க மூலியமாகவும் நல்ல ஒரு ஆதரவு இருக்குது. நண்பர்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. மகிழ்ச்சியான நாள், மகிழ்ச்சியான தருணம், குடும்பத்தோடையும் சந்தோஷங்கள் நிறைவாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு ம மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். படைப்பாற்றல் அதிகரிக்கும். வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. மனசுக்கு நிறைவான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. வேலைகளில் எதிர்பாராத திருப்தியான வளர்ச்சி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமைதியோடும் கட்டுப்பாடோடும் தன இருப்பீங்க. மனசில் சந்தோஷம் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நல்ல ஒரு புரிதல், அன்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நாளாக இருக்குது. சிறப்பான நாளாக தான் இருக்குது. எதுக்கும் கவலைப்படாதீங்க. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பை வங்கி இருப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். உங்கள் கையில் உள்ள பணத்தை செலவு போக மீதி பயனுள்ள வகையில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆற்றல் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வயலட் நிறமாக இருக்குது. நாள் முழுக்க கும்பராசிக்கு மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை தரனால திருப்தியான நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி என்ன மீன ராசி. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் பதட்டமும் கலக்கமும் இருக்கத்தான் செய்து. நிறைய வந்து மு முயற்சிகள் அதிகமாக தேவைப்படுது. ஒரு விஷயத்த ஒரு முறை செய்யாதீங்க. தடை தாமதம் இருந்தாலும் கடின முயற்சி செஞ்சு நாளை உங்களுக்கு சா சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வை உடைக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் தன்னம்பிக்கையோட செய்யுங்க. நிறைய பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அது அதனால் செய்ய வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்கும். பசங்களால் சின்ன பிரச்சனைகள் இருக்குது. உறவுகளோட பார்த்து அணுகிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைக்கு பின்னாடி முன்னேற்றம் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுமையை வளர்த்து கொண்ட வே வேண்டிய அவசியமாக இருக்குது. பொறுமை இல்லாமல் உங்களுக்கு ஒப்படைக்கப்படுற வேலைகள் காரியங்களை இப்போ தவறுகள் செ செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை வேலையை செஞ்சு முடிச்சுட்டு ச சரி பார்த்துக்குங்க. அப்போ அப்போ செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லது. இல்லைன்னா ஒரு முறை செஞ்ச வேலையை ரெண்டாவது முறை செய்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பாக இருக்க வேண்டியது அவசியம். நல்லுறவை வளர்க்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்களை தவிர்த்துருங்க. இல்லைன்னா நாள் உங்களுக்கு கொஞ்சம் மனசு வ வலியோடையும் வேதனையோடையும் போக வாய்ப்புகள் இருக்குது. கவனம். பசங்களை பற்றி இன்னைக்கு எந்த ஒரு பேச்சும் வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சில கடன்களை அடைக்கிறதுக்கு வேண்டி இருக்கிற மாதிரி இருக்குது. அது செயல்பட உடனே செயல்படுறதுக்கு பண பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கடனை அடைச்சிட்டிங்கன்னா பண இழப்பை தவிர்க்க வாய்ப்பு இருக்குது. பணத்தை சிறப்பாக நிர்வகிக்க வேண்டிய கட்டாயம் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி இல்லைன்னா வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவை சாப்பிட்றத தவிருங்க. அதே மாதிரி அதிக அளவில் நீர் பருகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஒன்று. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் நிறமாக இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் வர விருப்பம் இருக்கவங்க லைவ்னு கமெண்ட் பண்ணி உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் புதுசாக செய்யலாம்னு யோசனைகள் இருக்குது. குறிப்பாக எல்லாத்தையும் அதாவது பொது பலன் அப்படி இல்லாமல் மற்றபடி ராசிக்கும் கிரக நிலைகளுக்கும் கிரகத்துக்கும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தனித்தனியாக செய்ய போகிறோம். அதுக்கு உங்களோட ஆதரவு தேவை. உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். அதே சிலர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹைப்புன்னு வரும் ஆப்ஷன், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் பா செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். அதை பார்த்து பலனடையதும் வளர்ச்சி அடையதும் உங்கள் கையில் இருக்குது. உங்களோட சர்வீஸ்க்கு தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு என்றும் தேவை. நன்றி, வணக்கம்.